ஆனா இந்த 2024 அரசியல் இதுல வந்து சிறந்த அரசியல் தலைவரா யாரை பாக்குறீங்க?
2026ல வந்து சிறந்த வந்து அரசியல் வந்து தலைவரா வந்து நான் வந்து யாரை வந்து கணிக்கணுமா இல்லை யாரு இப்போதைக்கு வந்து ரன்னிங்ல
இந்த வருஷத்துல இப்ப வரைக்கும் அவர் செயல்பாட்டுல யார் சிறந்தவரா நீங்க பாக்குறீங்க?
இந்த வருஷத்துல செயல்பட்டது வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு இருக்கிறவங்க யாரும் அந்த அளவுக்கு ஐடியா இல்லை நண்பா. ஏன் சொல்லு இல்லை, உதயநிதி ஸ்டாலின் பத்தி அவரை பத்தி சொல்ற அளவுக்கு எதுவுமே அவர் வந்து எதுவுமே பண்ணலை.
இவரை பத்தி, உதயநிதி ஸ்டாலினை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏன் சொல்றேன், நான் வந்து ஒரு சாதாரணமா ஒரு ஆட்டோ டிரைவரு. நாங்களாம் வந்து ஒரு பாமர மக்கள். எங்களுக்குன்னு எந்த ஒரு சப்போர்ட்டும் அவர் வந்து இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. அதனால நாங்கள் ஆட்டோ வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப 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 இந்த ஆட்டோ ஃபீல்டில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கோம். அதனால வந்து இப்போ இருக்கிற ஒரு சீமான் வந்து இப்போதைக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா பேசுறாரு.
சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சீமான் வந்து பேசுறாரு. இன்னும் வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா மக்களுக்கு வந்து எதுவுமே வந்து ஒரு கரெக்டா ஒரு தெளிவா வந்து யோசிக்க மாட்றாங்க.
இவரு சீமா, இவரு அண்ணாமலையோட அரசியல் வருகை எப்படி?
அண்ணாமலை ஓரளவுக்கு பரவாயில்ல நண்பா. அண்ணாமலை வந்து ஓரளவுக்கு Annamalai வந்து ஓரளவுக்கு நல்லா பேசுறாரு.
Excuse me, if you are giving, you will go. விஜயோட அரசியல் வருகை எப்படி?
விஜய் வந்து 2026ல வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய வந்து மக்கள் வந்து விஜய்க்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட்.
என்ன ஒண்ணு இன்னும் மக்கள் வந்து விஜய்க்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டே தந்தா வேற மாதிரி இருக்கும். ஏன் சொல்லு, விஜய்க்கு வந்து ஏஜ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. வர வேண்டிய டைம் வந்து கரெக்டான டைமு. விஜய்க்கு வந்து மக்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
2024 சிறந்த அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பாண்ணா
அதுல வந்து சீமான், அண்ணாமலை, விஜய், உதயநிதி ஸ்டாலின் 4 பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்க யார் சிறந்த அரசியல் தலைவரா பாக்குறீங்க?
ஆ. சிறந்த அரசியல் தலைவர்னா இப்போ அரசியல் தலைவர் எல்லாமே சிறந்த அரசியல் தலைவர். ஆனா நம்ம வந்து இப்போ நான் வந்து விஜய் ஃபேனா இருக்கேன். ஃபேனா மட்டும் இல்லாம ஒரு புதுசா மாற்றத்துக்காக நினைக்கிறேன் நான். இப்போ எல்லா மாநிலத்தையும் பாத்தீங்கன்னா இப்போ எடுத்துக்கிட்டா இது தெலுங்கானா, அங்க இருக்க சிஎம் வந்து வேற சிஎம் மாத்திருக்காங்க. அவர் யாரும் கூட மக்களுக்கு தெரியாது. ஆனா அவர் சிஎம் கண்டிப்பா.
ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் வந்து
அதுக்கு முன்னாடி அவர் பேரு சந்திரசேகர் ராவ். அவங்க புதுசு புதுசா வாய்ப்பு. நம்ம ஏதோ போட்டவங்களுக்கே ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நாடு ஒண்ணு உருப்பிட்ட மாதிரி தெரியல தலைவா. இதான் வேற ஒண்ணும் இல்ல.
சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தா மாற்றம் இருக்கு.
சீமான் அவர் எப்படி நான் சொல்றேன், சொல்லலாமான்னு தெரியல. நான் அவர் பேசுறாரே தவிர செயல்ல ஒண்ணு இருக்க மாதிரி தெரியல, அவ்வளவுதான்.
அண்ணாமலை கண்டனாய் சாட்டையில் அடிச்சுட்டாரு, அதுதான் தெரியும்.
அண்ணாமலை வந்து எப்படி சொல்றதுன்னா, அவர் ஆரம்பத்துல ஓகே, ஒரு யூத்துக்கு வந்து ஒரு கான்பிடண்டா இருந்தாரு. யூத் எல்லாமே லைக் பண்ணாங்க அண்ணாமலை தலைவர் அவரை. இப்போ என்னன்னு தெரியல, நான் ஏதோ வேலை பண்றாரு.
உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி வருமா?
உதயநிதி ஸ்டாலின் எனக்கு தெரிஞ்சு அவ்வளவா அவர் கொஞ்சம் இன்டெலிஜென்ட் மாதிரி தெரியல தலைவா எனக்கு. ஆரம்பத்துல அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, திடீர்னு பார்த்தா அரசியல் வந்தாரு. அதை பத்தி நமக்கு தெரியல தலைவா. ஆமா, நம்ம வந்து தவெக தானா, தவெக.
இங்க வந்து சிறந்த தலைவர் தவெக. ஆனா இந்த வருஷம் 2000
உதயநிதி ஸ்டாலினை பார்க்குறேன் நான்.
சீமான், விஜய், அண்ணாமலை அவங்களை பத்தி
அவங்களாம் வந்து சினிமாவுக்கு தான் உபயோகப்படுவாங்க தவிர மக்களுக்கு செயல்பட மாட்டாங்க.
அண்ணாமலை கொஞ்சம் நிறைய சண்டை வச்சிருக்காங்க.
அவர் ஊர் வெளிநாட்டில் பல கோடி சேர்த்து வச்சுக்கிறாரு. அதை மறைக்கிறதுக்கோசம் இந்த மாரி சாட்டை அடிலாம் அடிச்சுக்கின்னு மக்களை திசை திருப்புறாரு.
திரு சீமான் அவரு
அவர் வந்து சீமா வந்து அவர் ஒரு நடிகர். அவருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து இலங்கை ஈழத்தமிழால் அவர் காசு நிறைய இருக்குது, அதெல்லாம் அவர் கட்டின்னு கிடக்கிறார்.
விஜய் வருகை எப்படி
அவர் வந்து நடிகர். அவர் வந்து சினிமாவுக்கு தான் அவர் லாய்க்கு போடுவார் தவிர அரசியலுக்கெல்லாம் அவர் லாய்க்கு போட மாட்டார். மக்களுக்கு நன்மை செய்யணும்னா உதயநிதி ஸ்டாலின் வந்தாருன்னா நல்லா இருக்கும்.
ஸ்டாலினோட ஆட்சி தான் தொடரும்ன்றீங்க.
பயங்கரமாக தொடரும் அவருடைய ஸ்டாலினுடைய அருமையாக அவருடைய அரசியல். அவங்க தாத்தா பேர் அவர் எடுப்பார்.
அதான் யார் சிறந்த அரசியல் தலைவரா பாக்குறீங்க அதுல?
என்ன? ஆ, விஜய் தான், விஜய் தான் பாவன், விஜய் தான்.
அதுல யாரு? விஜய் தானா? சீமானு சீமானு சீமான் அவரை பத்தி நினைக்கிறீங்க?
ஆ, சீமானை பத்தி விஜய், விஜயகாந்த், விஜயகாந்த், விஜய்.
உதயநிதி ஸ்டாலின் அவரை பத்தி நினைக்கிறீங்க? அண்ணாமலை சாட்டையால ஒரு ரசிகர், அதை பத்தி நினைக்கிறீங்க?
ஆ, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அண்ணாமலை சாட்டையால ஒரு ரசிகர், அதை பத்தி
விஜய், விஜயகாந்த் பையன்.
ஏன் வந்து உதயநிதி ஸ்டாலின், சீமான், அண்ணாமலை இவங்க ஏன் பிடிக்கல, விஜய் மட்டும் பிடிப்பதற்கான காரணம்?
காரணம் 1008 காரணங்கள் இருக்கு. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மக்களுக்கு தேவைப்பட வேண்டியது ஒன்று. மக்களுக்காக தான் தலைவர், மக்களுக்கு தலை இல்லை. எது வச்சு நீ கேக்குறீங்க? இல்லை, எதை வச்சு நீ அவங்கவுங்க அவங்கவுங்க சம்பாதிக்க தான் வந்துக்கிறாங்க.
எதுக்கு வந்து சீமானும் ட்ரை பண்றாங்க ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், அவரை பத்தி.
இவங்களும் சொல்றியா, விஜயகாந்த் விஜய் ரெண்டு பேருமே நல்லா லைஃப் ஒரு இது என் வேலையே வேணான்ட்டு எடுத்துப்பாங்க. அதனால அவனை பாராட்டுறாங்களே கண்டி, உங்களை பாராட்டுவாங்களா? நீ பணம் கொடுத்து வந்தவன், பணத்தால் வந்தால.